சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஏழாவது ஊதிய குழு ரெடி வருகிறது. கடைசி அகவிலைப்படி உயர்வு, ஒரு கோடி ஊழியர்களுக்கு குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கடைசி அகவிலைப்படி உயர்வு இந்த மாதம் வழங்கப்பட உள்ளது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகவிலைப்படி, அதாவது டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது டிஏ மற்றும் அகவிலை நிவாரணம், அதாவது டியர்னஸ் ரிலீஃப், அதாவது டிஆர் உயர்வு விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. சுமார் ஒரு கோடி ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் இந்த அறிவிப்பை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துள்ளனர். இந்த உயர்வு ஜூலை மாதம் முதல் நடைமுறைக்கு வந்தாலும் பணம் வழக்கமாக பண்டிகை காலமான அக்டோபரில் ஊழியர்களின் கணக்குகளில் வரவு வைக்கப்படும். ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைமுறையில் இருக்கும் ஏழாவது ஊதிய குழுவின் கீழான கடைசி உயர்வு இதுவாகும். இதன் மூலம் சுமார் முப்பத்தி மூன்று லட்சம் ஊழியர்களும் அறுபத்தி ஆறு லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் அரசாங்கம் அகவிலைப்படியை இரண்டு சதவிகிதம் உயர்த்தியது. இதன் விளைவாக அடிப்படை ஊதியத்தில் ஐம்பத்தி மூன்று சதவிகிதமாக இருந்த அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்ந்தது. இந்த மாற்றி அமைப்பின் முக்கிய நோக்கம் ஊழியர்களின் வருமானத்தில் பணவீக்கத்தின் தாக்கத்தை குறைப்பதாகும். அதன்படி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகவிலைப்படி உயர்வு தொழில்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின், அதாவது consumer price index for industrial workers, அதாவது சிபிஐ ஐடபிள்யூ அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இந்த குறியீடு குறிப்பிட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளின் மாதாந்திர சில்லறை விலை மாற்றங்களை கண்காணிக்கிறது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் பயன்படுத்தப்படும் சூத்திரமாக டிஏ, அதாவது சதவிகிதம் ஈக்குவல் டு இருநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு பெருக்கல் நூறு ஆகும். இதற்கிடையில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரவிருக்கும் எட்டாவது ஊதிய குழு மீது அனைவரின் கவனமும் உள்ளது. இருப்பினும் அரசாங்கம் இன்னும் அதன் விதிமுறைகளை இறுதி செய்யவோ அல்லது உறுப்பினர்களை நியமிக்கவோ இல்லை. அதன்படி எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்துவதில் ஒன்று புள்ளி ஐந்து முதல் இரண்டு ஆண்டுகள் வரை தாமதம் ஏற்படலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். இதன் காரணமாக ஊழியர்கள் இடைப்பட்ட காலத்திற்கான நிலுவைத் தொகையை பெற வாய்ப்புள்ளது. மேலும் ஏழாவது ஊதிய குழு முடிவதற்குள் அகவிலைப்படி அறுபது சதவிகிதமாக உயர்ந்தால் புதிய கட்டமைப்பின் கீழ் சம்பளம் சுமார் பதினான்கு சதவிகிதம் வரை அதிகரிக்கக்கூடும் என்று ஆம்பிட் கேபிட்டல் தெரிவித்துள்ளது. புதிய ஊதிய குழு நடைமுறைக்கு வரும்போது குறியீட்டு மறுசீரமைப்பின் காரணமாக அகவிலைப்படி பூஜ்ஜியமாக மீட்டமைக்கப்படும். உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினாறில் ஏழாவது ஊதிய குழு வருவதற்கு முன்பு அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து சதவிகிதத்தை தொட்டது. தற்போதைய குழுவின் கீழ் இறுதியான அகவிலைப்படி உயர்வு ஒரு குறுகிய கால ஊக்கத்தை அளித்தாலும் எட்டாவது ஊதிய குழு மற்றும் அது கொண்டு வரும் கட்டமைப்பு மாற்றத்திற்காக ஊழியர்கள் காத்திருக்கின்றனர். மேலும் தாமதமாகும் எட்டாவது ஊதிய குழு எட்டாவது மத்திய ஊதிய குழு உருவாக தாமதமாகலாம். திட்டமிட்டபடி இந்த ஊதிய குழு உருவாக்கப்பட வாய்ப்பு குறைவு என்று அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த அறிக்கை அதிர்ச்சி அளித்துள்ளது. கோட்டாக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டிஸ் அறிக்கையின்படி எட்டாவது மத்திய ஊதிய குழு சிபிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பம் வரை அமல்படுத்தப்படாமல் போகலாம். அரசாங்கம் இன்னும் பணி வரம்புகளை, அதாவது டிஓஆர், இறுதி செய்து வருகிறது. மேலும் கமிஷன் உறுப்பினர்களை இன்னும் நியமிக்கவில்லை என்று அந்த நிறுவனம் மதிப்பிடுகிறது. மேலும் ஆறாவது மற்றும் ஏழாவது சிபிசிக்கள் அமைக்கப்பட்ட பிறகு அறிக்கைகளை சமர்ப்பிக்க சுமார் ஒன்றரை ஆண்டுகள் எடுத்தன. அதே நேரத்தில் அமைச்சரவை ஒப்புதல் அளித்த பின் அமல்படுத்த மேலும் மூன்று முதல் ஒன்பது மாதங்கள் பிடித்தன. இதே முறையை பின்பற்றினால் எட்டாவது ஊதிய குழு வருவதற்கும் தாமதம் ஆகலாம். இந்த அறிக்கை எட்டாவது சிபிசியின் சாத்தியமான நிதி சுமையை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் ஜீரோ புள்ளி ஆறு முதல் ஜீரோ புள்ளி எட்டு சதவிகிதமாக நிர்ணயித்துள்ளது. இது முந்தைய கமிஷன்களுக்கு இணையாக இருக்கும். இது கூடுதலாக ரெண்டு புள்ளி நான்கு முதல் மூன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி செலவாகும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.